வாருங்கள் அக்கறைக்கு செல்வோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் உங்களை சந்திக்கும்படியாக சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய இயேசு உங்களை நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறவாதிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளை. அந்த வாக்கியம் சொல்லுகிறது, அவர் அந்த படகிலே போகும் பொழுது ஆண்டவராக இயேசு உறங்கிக் கொண்டிருந்தார். அந்த படகு அக்கறைக்கு வர முடியாதபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் அந்த மனிதனுக்கு ஒரு விடுதலை கிடைத்து விடக்கூடாது என்பதை பிசாசு அறிந்து ஒரு பயங்கரமான சுழல் காற்று உண்டானது. புயலும் கொந்தளிப்பும் உண்டாகி படகு மூழ்கத்தக்கக்கூடிய அளவிலே ஒரு ஆபத்து அங்கே வந்தது. அப்பொழுது இயேசுவானவர் அவர் படகிலே உறங்கிக் கொண்டிருந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வீட்டில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய பயணத்தில் நம் ஆண்டவராக இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் கவலைப்படாதிருங்கள். சீசர்கள் சொன்னார்கள், ஐயரே, மிகுந்த ஆபத்து வந்திருக்கிறது, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று சொன்னார்கள். இயேசு எழுந்து காற்றையும் ஜலத்தின் கொந்தளிப்பையும் அதட்டினார். உடனே அவைகள் நின்று போய் அமைதல் உண்டாயிற்று. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வீட்டை பயமுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கொந்தளிப்புகளை அமர்த்த நம் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் மறவாதிருங்கள். மட்டுமல்ல, சீசர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், இவர் யாரோ காற்றுக்கும் ஜலத்துக்கும் கட்டளையிடுகிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். பின்பு அவர் அந்த கலிலேயாவுக்கு எதிரான கதரேனருடைய நாட்டில் வந்து அவருடைய பாதங்கள் இறங்கினது. நெடுநாளாய் பிசாசு பிடித்தவனும் வஸ்திரம் தரியாதவனும் வீட்டில் தங்காமல் பிரேத கல்லறைகளிலே தங்கின ஒரு மனுஷன். அவன் வீட்டில் இருக்கவில்லை, வஸ்திரம் தரிக்கவில்லை, அவன் பிரேத கல்லறைகளிலே தங்கி வந்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தவுடனே அவருக்கு எதிராக அவன் வந்து என்ன சொல்லுகிறான்? அவருக்கு முன்பதாக விழுந்து, இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, உமக்கும் எனக்கும் என்னை என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு உம்மை வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த மனுஷனை அநேக நாட்களாக வேதனைப்படுத்தினது பிசாசுகள் அவனை வேதனைப்படுத்தினது. இப்பொழுது அந்த மனிதன் மூலமாக பேசுகிறது, ஆண்டவரே எங்களை வேதனைப்படுத்து, நீர் வேதனைப்படுத்தக்கூடாது என்று சொல்லுகிறது. அப்படியானால் இன்றைக்கு இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உன்னை வேதனைப்படுத்தக்கூடிய சகல விதமான பிசாசுகளின் கூட்டங்களையும் பில்லி சூனிய வல்லமைகளையும் வேதனைப்படுத்தக்கூடிய ஒருவர் உண்டு. அவர் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு போய்விடும். பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே, அவன் சங்கிலிகளாலும் விலங்குகளினாலும் அவனை மக்கள் கட்டி வைக்க அவனுக்கு உதவி செய்ய நினைத்தார்கள். ஆனால் அந்த பிசாசு அந்த சங்கிலிகளையும் விலங்குகளையும் ஒரு நூலை போல அறுத்து எறிந்து அவனை பிரேத கல்லறைகளுக்கு துரத்தி வந்தது. ஆனால் பாருங்கள், யாராலும் உதவ முடியாத, விடுதலை தர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தவனை ஆண்டவர் இயேசு விடுதலையாக்கும்படியாக அந்த இடத்துக்கு கடந்து வந்தார். ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய கடன் பாரம், உங்கள் குடும்பத்திலே ஒரு காரியம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? பயப்படாதிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். நீங்கள் நினைத்த இடத்திற்கு விசுவாசித்த அந்த சமயத்திலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய இயேசு அந்த இடத்திற்கு கடந்து வருவார். அப்பொழுது அநேக பிசாசுகள் இருந்தபடியினாலே அவைகள் அந்த பன்றி கூட்டத்தில் போகும்படியாக அவரிடத்தில் வேண்டிக் கொண்டன. அவர் கட்டளையிட்ட க்ஷணமே அந்த பன்றிகள் அனைத்தும் அருகிலுள்ள சமுத்திரத்திலே போய் விழுந்து மாண்டது. அந்த பிசாசுகள் ஒரு பன்றிகளுக்குள்ளே போகும் பொழுது அங்கே என்ன நடந்தது என்று பாருங்கள். அவைகளெல்லாம் சமுத்திரத்திலே விழுந்து மாண்டு அழிந்து போயின. இந்த காரியத்தை நான் உங்களோடு ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஒரு மனிதனை கொல்லவும் அழிக்கவும் சமாதானத்தை திருடவும் பிசாசு அங்கே வருகிறான். இயேசுவானவர் சொன்னார், ஒரு மனிதனிடத்திலிருந்து பிசாசு விலகி போனால் மறுபடியும் அவனுடைய உள்ளத்தை தேடி ஏழு பிசாசுகளை கொண்டு வரும். அப்படியானால் ஆறாயிரம் பிசாசு இவனிடத்திலிருந்து வெளியே போகுமானால் மீண்டும் அவனிடத்தில் வந்தால் அவனுடைய நிலைமை என்ன? அப்பொழுது அவனுக்கு விடுதலை கிடைத்தது. பிசாசுகள் போனவுடனே அவன் வஸ்திரம் தரித்தவனாக, புத்தி தெளிந்தவனாக இயேசுவின் பாதத்தில் வந்து அமர்ந்திருந்தான். பாருங்கள், பிரேத கல்லறைகளிலே பிசாசு பிடித்திருந்தவன் விடுதலை கிடைத்தவுடனே இயேசுவின் பாதத்துக்கு வந்து அமர்ந்தான். புத்தி தெளிந்தது, வஸ்திரத்தை தரித்து கொண்டான். இயேசுவே, நான் உம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று அவன் கேட்டுக்கொண்டான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இவன் யார்? தெக்கேபோலி என்கிற அந்த பத்து பட்டணங்களுக்கு கர்த்தருடைய அற்புதங்களை சொல்லும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதனை பிசாசு கல்லறைகளிலே வைத்திருந்தாலும் கர்த்தர் தாம் செய்ய நினைத்ததை யாராலும் தடுக்க முடியாது. அவனை விடுதலையாக்கி அந்த தேசத்திற்கு தன்னுடைய வார்த்தைகளை சொல்லும்படிக்கு அவனை அனுப்பினார் என்று நாம் வாசிக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இவன் அவருடைய பாதத்தில் வந்து இருந்து கொண்டான். கர்த்தர் சொன்னார், என்னோடு கூட நீ இருக்க வேண்டாம், நான் உன்னை அனுப்புகிறேன், நீ உன் வீட்டுக்கு போ, உன் தாய் தகப்பனை அங்கே பார், உன் குடும்பத்தாருக்கும் பட்டணத்தாருக்கும் கர்த்தர் உனக்கு செய்த நன்மைகளை சொல் என்று சொன்ன பொழுது பாருங்கள், எத்தனையோ பேர் ஏசப்பாவிடம் நன்மைகளை பெற்று நன்றி இல்லாமல் போனார்கள். ஆனால் அந்த ஆறாயிரம் பிசாசு பிடித்து விடுதலையான மனுஷன் தெக்கேபோலி என்கிற பட்டணத்துக்கு போய் கர்த்தருடைய வல்லமையை பிரசித்தம் பண்ண தொடங்கினான். பன்னிரண்டு சீசர்கள் கூட பரிசுத்தாவியை பெற்றுவிட்டுத்தான் ஊழியத்துக்கு போனார்கள். ஆனால் இந்த பிசாசு விலகின மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்த வல்லமையை பாருங்கள். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்கும்படி கர்த்தர் அவனை அனுப்பினார் தேவனுடைய பிள்ளைகளை. ஆனால் அந்த விடுதலையை அந்த ஜனத்தார் அறிந்து கொள்ளாதபடி ஜனங்களை பிசாசு அவர்கள் கண்களை குருடாக்கினபடியினாலே இந்த அற்புதத்தை கண்டு சந்தோஷப்படாமல் அந்த ஜனங்கள் இயேசுவை தங்களை விட்டு விலகி போகும்படியாக கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அக்கறையிலே ஒரு கூட்டம் காத்திருந்தது. அவர்கள் இயேசுவை கண்டவுடனே சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டவர்களில், அப்படி காத்து கொண்டிருந்தவர்களில் ஒருவன் தான் ஜபாய ஜபாலய தலைவனாகிய யவீரு என்பவன். அவனுடைய பன்னிரண்டு வயது மகள் மரண அவஸ்தையுள்ளவளாக இருந்தாள்.
அவன் ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து தனக்கு உதவும்படி கேட்டுக்கொண்டான். அவளுடைய மகளை தொட்டு சுகமாக்கும்படியாக இயேசு புறப்பட்டு சென்றார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் செல்லும் வழியிலே பன்னிரண்டு ஆண்டுகளாக பெரும்பாடு உள்ள ஸ்திரியாக உதர போக்கினால் கஷ்டப்பட்டு சொத்து முழுவதையும் விற்று மருத்துவர்களுக்கு கொடுத்து சற்றாகிலும் குணமாகாமல் வேதனையோடு இருந்த மகள் சொன்னாள், என் ஆண்டவர் இயேசு வருகிறார், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொடுவேன், எனக்கு சுகம் கிடைக்கும் என்று விசுவாசித்து அந்த நெருக்கடியான கூட்டங்களின் மத்தியிலே அவள் இயேசுவினுடைய வஸ்திரத்தை தொட்டவுடனே பரிபூரண சுகத்தை பெற்றுக்கொண்டாள். கர்த்தர் அறிந்தார் தன்னிடத்தில் இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது என்பதை அவர் சொன்ன பொழுது அவள் மிகுந்த பயத்தோடு கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்று தான் தொட்ட விதத்தையும் தான் உடனே சுகமானதையும் அநேகருக்கு மத்தியிலே சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினாள். இப்படியாக அவள் பேசிக் கொண்டிருந்த பொழுது யவீருவின் வீட்டிலிருந்து சிலர் வந்து சொன்னார்கள், நீ போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், பிள்ளை மரித்து போனாள் என்று சொன்னாள். இன்றைக்கு நாம் நினைக்கிறோம், என்னுடைய பாரத்தை இயேசு சுமந்து கொள்வாரா? என்னுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னிப்பாரா? எனக்கு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு சொன்னார். இயேசு யவீருவை பார்த்து சொன்னார், நீ விசுவாசமுள்ளவனா இரு என்று சொன்னார். மார்த்தாளை பார்த்தும் அப்படித்தான் சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று கர்த்தர் சொன்னார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்காது, இந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் மீண்டும் வர முடியாது என்று மனிதர்கள் உங்களை பார்த்து சொன்னாலும் உங்களுக்காக ஒரு அற்புதத்தை செய்ய உங்கள் ஆண்டவராகிய இயேசு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். இப்படியாக அந்த யவீருவினுடைய வீட்டுக்கு ஆண்டவராக இயேசு வரும் பொழுது அந்த பன்னிரண்டு வயதான மரித்து போன பெண்ணை வைத்து கொண்டு அவர்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராக இயேசு அங்க வந்தவுடனே சொன்னார், அந்த பிள்ளையானவள் மரித்து போகவில்லை, அவள் நித்திரையாக இருக்கிறாள், நான் அவளை எழுப்ப போகிறேன் என்று சொன்ன பொழுது அவள் ஏற்கனவே மரித்து விட்டபடியினால் அவரை பார்த்து எல்லாரும் நகைத்தார்கள், பரியாசம் பண்ணினார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு அந்த வீட்டுக்குள் சென்று அந்த பெண்ணினுடைய தாயையும் தகப்பனையும் தன்னுடைய முக்கிய சீசர்களையும் தவிர எல்லாரையும் வெளியே போக வைத்து விட்டு அந்த சிறு பெண்ணை பார்த்து இப்ப என்ன சொன்னார் பாருங்கள். அவளுடைய கையை பிடித்து, பிள்ளையே எழுந்திரு என்று சொன்னார். அப்பொழுது அவர் உய் அவளுடைய உயிர் திரும்ப வந்தது. அவளுக்கு ஆகாரம் கொடுக்கும்படியாக கட்டளையிட்டார். நான் சொன்ன அந்த வார்த்தை லூக்கா எட்டாவது அதிகாரத்தில் இந்த அநேக காரியங்களை நாம் பார்த்தோம். ஆறாயிரம் பிசாசுகள் பிடித்தவனுக்கு ஒரு வார்த்தையினாலே விடுதலை கொடுத்தவர், காற்றையும் கடலையும் அதட்டி அமைதிப்படுத்தின ஆண்டவராகிய இயேசு. பாருங்கள், அந்த இயேசு கிறிஸ்துனுடைய வஸ்திரத்தை தொட்டவுடனே பன்னிரண்டு ஆண்டுகள் பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு சுகத்தை கர்த்தர் கொடுத்தார்.
பன்னிரண்டு வயது உள்ள பெண் மரித்த பொழுது அவள் அவளுடைய கரத்தை இயேசு தொட்டு விடுதலை கொடுத்தார். இயேசுவானவர் நம்மை தொட்டால் அற்புதம் நடக்கும். இயேசுவை விசுவாசத்தோடு அவருடைய வஸ்திர தொங்கலை நாம் தொட்டால் அற்புதம் நடக்கும். இயேசுவானவர் வாயை திறந்து உனக்காக பேசினால் அற்புதம் நடக்கும். உனக்கு எதிரான சகல விதமான அலைகளையும் காற்றையும் கொந்தளிப்பையும் இன்று ஆண்டவர் அமர்த்துகிறார். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.